இப்போ இந்த குற்றம் என்னன்னா, நம்ம social மீடியாவில் நம்ம எல்லாமே வந்து ஷேர் மார்க்கெட்டில் காசு சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறோம்.
And definitely next day I want to honor all of you.
அதை மாதிரி ஆசைப்படுறவங்க அந்த சோசியல் மீடியா வெப்சைட் பார்க்கக்குள்ள அதில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். எந்த ஷேர் அதிகமாக போகுது, எந்த ஷேர் கம்மியாக வருது, அந்த சாஃப்ட்வேர் விலைக்கு போகணும்னா 40,000 சொல்லிட்டு அதில் ஆடு வருது. நம்ம ஆளுங்க 40,000 தானே, நம்ம ஷேர் மார்க்கெட்டில் அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணோம்னா நிறையா சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு அதில் உள்ள பதிகிறாங்க இவங்க பேரை. அதுக்கப்புறம் அவங்க வந்து கால் சென்டர் மூலிமா கான்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி பதிஞ்சிருக்கிறீங்க, நீங்கள் வாங்கிக்கிறதுக்கு ரெடியா, இது மாதிரிலாம் அது நல்லா வேலை செய்யணும், உங்களுக்கு இன்னும் ஆசை வார்த்தை அதிகமாக காட்டுருவாங்க. ஃபுல் காசு இருக்கிறவங்க கொடுத்து கேட்பாங்க. ஒரு சில பேர் இன்ஸ்டால்மெண்ட்ல 10,000 5,000 கொடுத்தவங்க இருக்கிறாங்க. 5,000 5,000 வந்து கொடுத்தவங்க இருக்கிறாங்க. 60,000 பே பண்ணவங்க இருக்கிறாங்க. பட் இவங்கெல்லாம் வந்து அட்வான்ஸ் மாதிரி பே பண்ணிட்டு சாஃப்ட்வேர் நல்லா இருந்தால் பேலன்ஸ் கொடுக்குறேன் சொல்லிட்டு பண்ணவங்க. பட் யாருக்குமே வந்து சாஃப்ட்வேர் டெலிவர் ஆகல. அப்போ அது மாதிரி சாஃப்ட்வேர் டெலிவர் ஆகாதால அவங்க நம்மகிட்ட கம்ப்ளைண்ட் வராங்க. ஸோ நம்மக்கிட்ட ஒரு 6 கம்ப்ளைண்ட் 7 கம்ப்ளைண்ட் இருக்குது. அதில் ஒன்று வந்து இப்போ நம்ம ஆளை வந்து ட்ராக் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அவரை விசாரிக்கக்குள்ள தான் நமக்கு உள்ளே போய் நம்ம செக் பண்ணக்குள்ள இந்தியா ஃபுல்லாக கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000க்கு மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது. பட் அதெல்லாம் நம்ம ஊர் கம்ப்ளைண்ட் கிடையாது. பட் இருந்தாலும் they have cheated more than 1000 people, ஒரு 1000 பீப்புள். அவர்கிட்ட கேட்கக்குள்ள நான் வந்து 500 பேர் தான் பண்ணன்றாரு. ஸோ அதனால இதுக்கப்புறம் நம்ம have to explore investigation. இப்போ இதில் என்னன்னா, நீங்கள் ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த ஒரு சாஃப்ட்வேரோ இல்லை ஒரு ஷேர் மார்க்கெட்டோ எஸ்எஸ்பி சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ட்ராக் is genuineness. உங்களால் முடிஞ்சா நீங்கள் வந்து ஆத்தென்டிகேட்டட் இன்ஸ்டிடியூஷனாக செக் பண்ணீங்க. இல்லை ஒரு டவுட் இருந்ததுன்னா சைபர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஆத்தென்டிகேட்டட் இன்ஸ்டிடியூஷன் செக் பண்ணீங்க. இப்போ இந்த இவர் நம்ம முதல்ல ஒரு குளோபல் ஒரு இதே மாதிரி ஒரு கேஸ் கண்டுபிடிச்சோம். அது வந்து இந்தியா ஃபுல்லாக நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த கேஸை கண்டுபிடிச்சது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அருமையாக டெக்னாலஜிக்கலாக பண்ணாங்க. அதில் வந்து இவர் வேலை செஞ்சிருக்காரு. ஸோ அந்த நாலேஜில் அதே மாதிரியே சாஃப்ட்வேர்னு சொல்லிட்டு சாஃப்ட்வேர் கொடுக்கறது கிடையாது, சாஃப்ட்வேர் சொல்லிச்சே காசு வாங்கிக்கிறது. அவர் லிமிட்டுக்கு மேலே வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறது கிடையாது. ஸோ இது மாதிரி ஒரு குற்றவாளி இவரையும் நம்ம தான் முதல் பிடிச்சிருக்கிறோம். இதுக்கப்புறம் தான் வந்து மற்ற போலீஸ் தான் அவங்க எதுவும் ஹேண்டில் பண்ணுவாங்க. தற்போதைக்கு அவங்க கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 அக்கௌண்ட்டு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்காரு. அவர்கிட்ட வந்து லேப்டாப்லாம் பிடிச்சிருக்கிறோம். அப்புறம் ஹெட்ஃபோனு, நம்ம இது ப்ராட்பேண்டுக்கு வந்து வீட்டில் ஒரு ப்ராட்பேண்டு, இங்கே ஒரு கால் சென்டர் மாதிரி வச்சிருக்காரு. அங்கே ஒரு ப்ராட்பேண்டு, எல்லா இடத்துலையுமே வந்து லேப்டாப் தான். ஸோ அப்போ நம்ம தற்போதைக்கு வந்து இதெல்லாம் செக்யூர் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் தான் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம விசாரிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்தியா ஃபுல்லாக நான் பல இது போட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நம்ம டேட்டா பேஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவோம். அப்போ தான் அவங்க வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் அவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ இது எங்களோடு நிற்காம இந்த national cyber crime reporting portal மூலிமா நம்ம கண்டுபிடிச்சது எந்தெந்த போலீஸில் இப்போ ஒரு 1000 கேஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த 1000 எங்கெங்கெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்குலாம் அதை ஷேர் பண்ணிவிடுவோம். அப்போ அவங்கவுங்க டேக் அப் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் எடுத்துக்குவாங்க. இவரை வந்து இப்போ அவங்க வந்து ஃபிசிக்கலாக அரெஸ்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ எந்த இடத்துலையுமே வந்து கேப் விடாது, அவங்கவுங்க கேஸ் அவங்கவுங்க எடுத்துக்குவாங்க. ஸோ இதுதான் அந்த கேஸோட இது. அவர் வந்து பிடெக் மெக்கானிக்கல் படிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து MBA முடிச்சிருக்காரு. அவர் வந்து வேலை கிடைக்கலன்னு பெங்களூர் போறாரு. பெங்களூர் போகல தான் அவருக்கு வந்து அந்த குளோபலில் வேலை கிடைக்குது. 50,000 சம்பளம் வாங்கிக்கின்னு அங்கே வேலை செய்கிறாரு. ஸோ அப்படி அதை கேரி பண்ணிக்கிறாரு.
மேரேஜ் ஆயிடுச்சு.
மாளிகை மட்டும் கிடையாதுங்க, ரேண்டமாக நிறைய இடத்துக்கு இதே மாதிரி ஃபஸ்ட்டு அந்த உள்ளகிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சிஸ்டன்சி, அதாவது ஒரு கனெக்டட் ஃபேக்டராக இருக்காது. ஒரு IPS ஒன்று, ஒரு IAS ஒன்று, ஒரு இது ஒன்று, அது ஒன்றுன்னு போட்டு சும்மா ஒரு 4 இது போட்டு யாரோ ஒரு டெரர் ஆர்கனைசேஷன் பேசிங்க, நான் ஒட்டு கேட்டேன், ஒரு வேளை நீங்கள் ஒரு இதுவாகிற மாதிரி இருந்தால் பாதுகாப்பாக இருந்துங்க. ஸோ இது இந்த மாதிரி வந்து ஒரு இது வந்து அது ஒரு சைக்கோ மாதிரி எல்லா இடத்துக்கும் அனுப்புகிறார். வெறும் கவர்மெண்ட் ஹோட்டலுக்கு கூட அனுப்புகிறார், நிறைய ஹோட்டலுக்கு எல்லா இடத்துக்கும். இது பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, இந்தியா ஃபுல்லாக நிறைய இடத்துக்கு எல்லா இடத்துலையும் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு சைபர் டெக்னாலஜி தெரியும். அது ஒரு புது புது டெக்னாலஜி உள்ளே போகக்குள்ள நமக்கு அந்த சர்வீஸ் ப்ரொவைடர் சப்போர்ட் பண்ண தான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.